ராணிப்பேட்டையில் அடுத்தடுத்து நான்கு வாகனங்கள் மீது மோதிய சொகுசு கார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு பைக்கை இழுத்துச் சென்ற சம்பவம் பதைபதைக்க வைத்துள்ளது. சாலை விதியை மீறியவர் மீது நடவடிக்கை பாயுமா?
அசுர வேகத்தில் வந்த கார் கட்டுப்பாட்டை இழந்து ஆறு பேருக்கு உயிர் பயம் காட்டியதுடன் டோல்கேட்டில் கூட நிற்காமல் சென்ற காட்சிதான் இது. தொடர்ந்து வேகமாகச் சென்று வாகன ஓட்டிகளை பதற வைத்த காருக்கு போலீசார் ஸ்பீட் பிரேக் போட்ட சம்பவத்தில் நடந்தது என்ன? வேலூரில் இருந்து சென்னை நோக்கி சொகுசு கார் ஒன்று மின்னல் வேகத்தில் சென்றுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா சுங்கச்சாவடி அருகே வந்தபோது கார் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து தறிகெட்டு ஓடியதாக கூறப்படுகிறது. அப்போது அவ்வழியாக வந்த இருசக்கர வாகனங்கள் மீது மோதி தூக்கி வீசியுள்ளது. அடுத்தடுத்து நான்கு வாகனங்களில் மோதியதால் காரின் முன்பக்கம் சேதமடைந்த போதும் பைக் ஒன்றை ஒரு கிலோமீட்டர் தொலைவிற்கு சாலையில் இழுத்துச் சென்றுள்ளது. வாலாஜா டோல்கேட்டில் கூட நிற்காமல் பைக்கை இழுத்தபடியே கார் கடந்து சென்றுள்ளது. அதை பார்த்த வாகன ஓட்டிகள் மற்றும் சுங்கச்சாவடி ஊழியர்கள் அச்சத்தில் உறைந்து போய் உள்ளனர். தொடர்ந்து இருசக்கர வாகனத்தை தரதரவென இழுத்துச் சென்ற கார் டோல்கேட்டில் இருந்து ஐநூறு மீட்டர் தொலைவில் நின்றுள்ளது. உடனே அதில் இருந்து இறங்கியவர்கள் போலீசார் வருவதற்குள் தப்பியோடியுள்ளனர். தகவல் அறிந்து வந்த போலீசார் காரை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டனர். மேலும் வழக்கு பதிவு செய்து கார் ஓனர் யார், விபத்து ஏற்பட்டதற்கான காரணம் குறித்தும் விசாரித்தனர். இந்த விபத்தில் சிறுகரும்பூர் பகுதியைச் சேர்ந்த மணி, வேலூர் சலவன்பேட்டையைச் சேர்ந்த குணா, வாலாஜாவைச் சேர்ந்த பாரதி உட்பட ஆறு பேர் காயமடைந்தனர். இவர்களை அருகில் இருந்தவர்கள் மீட்டு வாலாஜாபேட்டை மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் அனுமதித்தனர். ராணிப்பேட்டையில் அடுத்தடுத்து நான்கு வாகனங்கள் மீது மோதிய சொகுசு கார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு பைக்கை இழுத்துச் சென்ற சிசிடிவி காட்சி வெளியாகி பதைபதைக்க வைத்துள்ளது.